தேவர்கள் அனைவரும் வழி அனுப்பி வந்து விட்டேன்.
வந்து விட்டீங்களா?
மன்னவா என்று கடுமையான கோபத்துடன் கூப்பிடுகிறாயே, என்ன காரணம்?
உலகிலே சக்தி பெரிதா சிவன் பெரிதா என்று நான் பரிசோதிக்க வேண்டும்.
பார்வதா, அண்டமும் நானே, அகிலமும் நானே, மரமும் நானே, செடி நானே, கொடி நானே, அண்டர் அண்ட மூலம் என்னால் படைக்கப்பட்டது. இந்த உலகத்திலே 2011 படைத்த எம்பெருமான் சிவபெருமானே பெரிது.
உன்னை படைத்தவளே இந்த உமா பார்வதி. கண்ணனை படைத்தவளே உமா பார்வதி. விநாயகரை படைத்தவளே உமா பார்வதி. சகல தேவர்களை படைத்தவள் இந்த உமா பார்வதி.
அப்படியா
அதனால நீ ஆணி எடுத்து போய் தெரியக்கூடாது.
பார்வதா?
நீ பெரிதென்று சொல்கிறாய் அல்லவா?
நீ என்னை படைத்தாலும் என் இடது பாகத்தில் நீ அமர்ந்திருக்கின்றாய்.
அப்படியா?
நான் இல்லை என்றால் நீ இல்லை.
அப்படியா?
அப்படி என்றால் உலகத்தில் முதல் கடவுள் யார் தெரியுமா?
யாரு?
ஏ பார்வதா, அடி உலகத்தில் முதல் கடவுள் உத்தம பரமனோடி. அடி உலகத்தில் முதல் உத்தம பரமனோடி. அடி தேவியே கண்ட பார்வதா, இந்த உலகத்தில் முதல் தெய்வம், இந்த உலகத்தில் முதல் தெய்வம் இந்த உத்தம பரமனோடி. உலகத்தில் முதல் கடவுள் அண்டமும் நானே, அகிலமும் நானே, மரமும் நானே, நானே, செடியும் நானே, கொடியும் நானே. அண்டரண்ட பூனம் வளர்ந்த மக்கள்லாம் என்னால் படைக்கப்பட்டது. அதனால் இந்த உலகத்தை படி அளக்கிற பரமசிவனே முதல் கடவுள். உனக்கு என்னடி சந்தேகம்?
என்னங்க ஐயா, சந்திரன் சூரியன் யாரு?
அப்படியா
இந்த சந்திரன் சூரியன் யாரு? ஐயா சந்திரன் சூரியன் ஐயா எனக்கு ஐயா சொல்ல வேணும். ஐயா சந்திரன் சூரியன். ஆண்டவனே,
கேட்கிறா? கேட்கட்டும். என்ன
பகல் காலத்திலே உதிக்கும் சூரியன் யாரு? இரவு காலத்தில் உதிக்கும் சந்திரன் யாரு?
பார்வதா, என் இடது பாகத்தில் அமர்ந்து கொண்டு இது நாள் வரைக்கும் சந்திரன் என்பது யாரு, சூரியன் என்பது யாரு என்று தெரியாம இருக்கிறார். அதனால உலகத்திலே சந்திரன் என்பது யார் தெரியுமா, சூரியன் என்பது யார் தெரியுமா?
யாரு? யாரு?
பார்வதா, பார்வதா, அடி சந்திர என்பதல்ல என் வலது கண்ணு நேத்திரம்மா. பார்வதா, சந்திர என்பதல்ல என் வலது கண்ணு நேத்திரம்மா.
சூரிய என்பதெல்லாம் என் இடது கண்ணு நேத்திரம்மா. சூரிய என்பதெல்லாம் என் இடது கண்ணு நேத்திரம்மா. பார்வதா, சந்திரன் என்பது என் வலது கண் நேத்திரம், சூரியன் என்பது எனது இடது கண் நேத்திரம், என் நேத்திரங்கள் அது.
இந்த அண்டம் என்பது யாரு? இந்த பூமி என்பது யாரு?
அண்டம் அன்பது அண்டம் என்பது சிவனுடைய சடாமுனி, பூமி என்பது சிவனுடைய பாதம்.
நீதான் கடவுளுங்கிற,
உலகத்தில் கடவுள் நானே நானே நானே.
நீதான் கடவுள் கடவுள் என்று
ஏம்மா, உலகத்தில் நான் தான் கடவுள். நான் எல்லாம் இவங்கெல்லாம் பசி பட்டினோடு இருப்பாங்க. கடவுள் நான் தானே பெரிது, இந்த சிவன் தானே பெரிது.
பெரிது பெரிதுங்கிறாயே. தில்லைக்கு போவோம், தில்லையில நடனம் ஆடுவோம், இருவரும் தனிநபமா நடனம் ஆடுவோம். வா பாவோம், நீ பெரிதா நான் பெரிதா என்று காட்டுவோம்.
என் பர்வதா, உன்னுடைய உன்னுடைய ஓ இன்னும் ஒண்ணு வருது. யாரு முதல் கடவுள்?
அப்படியா?
யாரு முதல் கடவுள்?
ஆனா உலகத்தில் முதல் தெய்வம் கண்ண
பாத்தியா இவன் என்ன சொல்றா பாத்தியா?
உலகத்தில் முதல் தெய்வம்
அந்த முதல் முதல் எங்க அண்ணா மாய கண்ணை,
உலகிலே முதல் கடவுள் எங்க அண்ணன் மாயவன். நீ என்ன கடவுள் கடவுள் என்று சும்மா பீத்திக்கிட்டு திரியிற?
ஓ அடி பார்வதா, உலகத்தில் முதல் கடவுள் உங்க அண்ணனா? வெக்கமா இருக்குது. மானம் கட்டுவன், மானம் கட்டுவன். உன்ன கண்ணை எப்படியா பட்ட தெரியுமா?
எப்படி
ஏய், அவன் எப்படியா பட்ட தெரியுமா? அடி மறுமுறை கெட்டவண்டி, அடி உன்ன மாய கண்ணை,
அப்படியா?
அடி மறுமுறை கெட்டவண்டி, உன்ன மாய கண்ணை. அட இந்த வேணக்க வேணாமா, அடி இந்த வேணக்க வேணாமா, அட இந்த உலக உன்னடி. அடி மறுமுறை வண்டி அடி மறுமுறை கெட்டாண்டி அந்த மாமியால தாண்டி. வாங்க. மறுமுறை கெட்டவன், மறுமுறை கெட்டவன் மாமியான்னு தெரியாம இவங்க அண்ணன் போய் சேர்ந்திருக்கிறானே, இவங்க அண்ணெல்லாம் ஒரு கடவுளா? எனக்கு வெக்கமா இருக்குது. நீ
எங்க அண்ணன் கடவுள் இல்லைங்கிற, எங்க அண்ணன் கடவுள் இல்லைங்கிற,
மறுமுறை கெட்டவன் மாமியால பெண்ணானவன் ஒன்னெல்லாம் ஒரு கடவுளா? உலகத்தில் நான் தான் முதல் கடவுள். என்னை பத்தி ரவ போது யாருக்குன்னா சந்தேகம் இருக்குமா?
கடவுள் கடவுளுங்கிறியே, தில்லைக்கு வா, நான் இருவரும் சேர்ந்து நடினம் ஆடுவோம்.
ஓ,
இதில் யார் பெரியது என்று அப்பொழுது தெரிந்து கொள்வோம்.
நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்ற, அதனால நீ ஒண்ணு சொன்னா நான் ஒண்ணு சொல்றேன்.
ஆமா ஆமா
உலகத்தில் முதல் கடவுள் நீதாங்கிற.
ஆமா,
அதனால தில்லைக்கு வாருங்கள். தில்லையிலே ரெண்டு பேரும் நடின புரிவோம்.
ஆகட்டும், வருவார்கள்.
அனைத்து தேவர்கள் அங்க வருவார்கள். அந்த யாரு சிறந்தவர்கள் என்று அங்க பார்க்கலாம்.
பாருங்கள்
வாருங்கள்.
மாயவா
மைத்துனரி, எங்களை அழைத்திருக்கின்ற என்ன காரணம்?
மைத்துனா,
இருவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது, சிவன் பெரிதா சக்தி பெரிதா என்று. அதனால தில்லையிலே நடினம் ஆடுனாங்க ரெண்டு பேரும். இதுல யார் வேறு என்று கண்டுவோம்.
நடினம் போட்டி என்று வந்தால் போட்டிக்கு ஒரு நடுவர் வேண்டும், தீர்ப்பளிக்க வேண்டும் அல்லவா?
உண்மை
அதனால் நடுவர் யாரு? நடினம் புரியும் போது அதற்கு வீணை வேண்டும், ஹார்மோனி வேண்டும், மிருதங்க வேண்டும். அதனால இதெல்லாம் யார் வாசிப்பது?
அண்ணா, நீ மிருதுக்கு வாசிங்க.
யாருக்கு? உனக்கா?
உனக்கு எனக்கு உண்மைதான்.
உனக்கு நான் மிருதங்கம், உனக்கு
மைத்துனா, எனக்கு மிருதங்க யார் அடிப்பது தெரியுமா? என்னுடைய நந்தி வாகனம் அடிக்கும்.
அப்படியா? வீணை என்பது நாரதருடைய வீணை இன்றைக்கு ஹார்மோனியமாக ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும்.
அப்படி வைத்து 4 வேதமும் 4 கோலும் அந்த காலம் 6 சாஸ்திரம் லைட்டு கம்பத்தோட சேர்த்து 6 சாஸ்திரம் இதற்குள்ளே நடினம்.
உண்மை. ஆமா சரி, அப்படியே ஆகட்டும்.
ஓ, அப்படி ஆகட்டும்.
அப்படி புரியும் போது இந்த நடினத்திலே அனைத்து தேவர்களும் பார்க்கின்ற மக்களும் பார்த்து சிவன் பெரிதா சக்தி பெரிதா என்று தில்லையிலே திருநடினம் புரிகின்றார்.
சக்தி பெரிதா.
அதனால மகாஜனங்களே, இப்ப மத்தாள் அடிக்கிறோம். என் தங்கையாகப்பட்ட பார்வதிக்கு நான் மத்தாள் அடிக்கிறேன். சிவனுக்கு ஆள் இல்லை. அதனால அவருடைய நந்தி வாகனத்தை மத்தாள் அடிக்க வச்சுக்கிட்டாரு. அப்ப மத்தாளத்துக்கு ஒரு பேர் பிறகு வராம எப்படி தெரியுமா? அந்த நந்தி என்பது என்ன? பசு. பசு என்பது என்ன? மிருகம். மிருகம் மத்தாளம் அடிச்சதுனால அந்த மத்தாளத்துக்கு பேர் என்ன தெரியுமா? மிருகம் சிவன் பக்கம் மத்தாளம் அடிச்சதுனால மிருதங்கம். மிருதங்கம் என்று பெயர் வருகிறது.
அதுக்கு பேரு
அந்த மிருதங்கத்தை நந்தி வாகனம் அடிக்கிறார்.
நந்தி வாகன வாசிக்கட்டும்.
நான் மத்தாளத்தை அடிக்கிறேன்.
ஆமா.
அதனால உன் பக்கம் மிருதங்கம், அந்த நந்தி வாகனம் என் தங்கைக்கு நான். அதனால நடுவராக நீங்கள் பார்வையாளராக அமர்ந்து கொள்ளுங்கள்.
அப்படியா?
நடுவர் குழந்தை கொண்டு எல்லையில் நடின முடியுங்கள்.
மைத்துனா, இதோ என் மனைவியினாலும் கடுமையான கடின புரிவோம்.
சிவன் ஆடிவிடுகிற நடினத்தை பார்வதி ஆட வேண்டும். பார்வதி ஆடிவிடுகிற நடினத்தை சிவன் ஆட வேண்டும். முதலிலே சிவன் ஆடுங்கள்.
அப்படி ஆகட்டும். மைத்துனா, ஆரம்பம் ஆரம்பம் ஆட்டம் ஆரம்பம். மைத்துனா, ஐயா ஓரழுத்தில உயர்ந்த நின்றவனா
பார்வையாளர்கள்
மைத்துனா, இதோ என்னுடைய ஆட்டம்.
ஆடுமணி.
நாராயணா பஜ நாராயணா.
மைத்துனா, ஐயா தில்லையில் அழகும் கவலாய் வருமா? ஐயா யாரோ கோபம் கொண்டானே என்று வருமா?
சபா சபா
அருமை அருமை.
அம்மா அண்ணா தான் தெரியும்.
காதல பெண் பற்றி கொண்ட மாயக்கண்ணா.
மைத்துனா, ஐயா கங்கையா தரிதநாதனா என்று வருமா? போடு போடு.
விடமாட்டவள.
பாம்பிடமே பள்ளி கொண்டவா
தில்லையிலே அதாவது தில்லையிலே சிவனும் பார்வதியும் திருநடினம் புரிகிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் சலிக்காமல் சளைத்தவர் அல்லாமல் திருநடினம் புரிகிறார்கள். அப்பொழுது சிவன் ஆடிவிட்ட நடினத்தை பார்வதி ஆடுகிறாள், பார்வதி ஆடிவிட்ட நடினத்தை சிவன் ஆடுகிறார். அப்படி ஆடும்போது சிவன் கூந்தலை அவிழ்த்து விட்டு ஆடுகிறார். அப்பொழுது அம்மா பார்வதியும் கூந்தலை அவிழ்த்து விட்டு ஆடுகிறார். அப்பொழுது ஒரு பேர் பிறகுது. கூந்தலை அவிழ்த்து விட்டு ஆடும்போது பெரியவங்க சொல்லுவாங்க, என்னப்பா இப்படி சிவனும் பார்வதியும் மயிரை விரிச்சு விட்டு இப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லும் போது மாயவன் சொல்கிறார், யாரும் கவலைப்படாதீங்க, மயிருள்ளையும் வாரி முடியட்டும். என்னது? மயிருள்ளவர் வாரி முடியட்டும் என்ற பழமொழி பிறக்கிறது. ஆமா, பட்டியலாம் பேசுறோமா இல்லையா? அதே போல அத கூந்தலை அவிழ்த்து விட்டு கோர தாண்டவம் ஆடினார் சிவன். அதனால அவருக்கு அதாவது கோதண்டராயன் என்ற பெயர்.
என் பெயருக்கு கோந்தாண்டராயன்.
கோதண்டராயன்,
ஆமா,
கோதண்டராயன் என்று பெயர்.
கோதண்டராயன், கோதண்டராயன்,
தாண்டவம் ஆடியதனால தாண்டவராயன் என்று பெயர்.
கோதண்டராயன். ஆமா, அப்படி இருந்தாலும் மைத்துனா, இதோ என்னுடைய ஆட்டம் இன்னும் துவக்கம்.
காதில் இருக்கும் கம்மலை
ஐயா, அந்த அல்லி மீது பார்வதிக்கு ஏ வருமா?
தில்லையிலே திருநடினம் புரிந்ததுனால சிவபெருமானுக்கு தில்லை அம்பல நடராஜன். என்ன பேரு? தில்லையிலே நடினம் புரிந்ததுனால தில்லை அம்பல நடராஜன் என்று சிவனுக்கு பெயர். அப்படி பெயர் பெற்றதுனால பார்வதியாகப்பட்டவள், நீ மட்டும் தான் காலை தூக்கி ஆடுவியா? நானும் ஆடுவேன், நானும் உனக்கு விட்டவள் அல்ல, சிவன் பெரிதா சக்தி பெரிதா என்று காட்டுகிறேன் என்று
இவ ஆடுவாளா? ஆறு
பார்க்கலாம். நான் மாயவா,
காதில் இருக்கும் கம்மலை காலால் கலட்ட தங்கையாகப்பட்ட பார்வதி ஆடுகிறாள்.
நீ மிருதங்கத்தை வாசிங்கள்.
தத்தீன் தருகிறதா, தத்தீன் தருகிறதா, தத்தீன் தருகிறதா, ஏய் தத்தீன் தருகிறதா, தத்தீன் தருகிறதா, தத்தீன் தருகிறதா, தத்தீன் தருகிறதா, தாளம் தருகிறதா, தத்தீன் தருகிறதா?
ஐயா பச்சை திரு மேனி மாயனே பரந்தவனே.
தப்பு தப்பு தப்பு. ஆட. அதாவது ஜான் பிள்ளை என்றாலும் ஆண் பிள்ளை. ஒரு ஆம்பளை கோமணத்தை கட்டிட்டு கூட வீதியில போலாம், பொம்பளை போக முடியுமா? அதனால ஆண் ஆடுகிறாரே என்று காலை தூக்கி கம்மலை காலால கலட்டுகிறார். நல்லா கவனமா கேளுங்க. கம்மலை காலால் கலட்டுகிறார் சிவன். அப்போது நானும் கலட்டுகிறேன் என்று பொம்பளை காலை தூக்கி ஆடுகிறார். அப்ப நான் பார்த்தேன், இது பொம்பளை அப்படி தூக்கி ஆடினா பொம்பளைக்கு அழகல்ல, அவமானமாகிவிடும். இப்படி பார்க்கின்ற பார்ப்பவர்கள் காரி காரி கெட்ட பேர் வந்துடும். அதனால நயனமாக, ஏன்னா நம்ம ஒரு தலை பட்சம் பேசக்கூடாதுல்ல, நான் வந்து பொதுவா மத்தாளம் அடிக்க வந்திருக்கிறேன். அதனால நான் நயனமா சொல்றேன், வாயில சொல்லல. என் மத்தாளத்துல தங்கா தப்பு தப்பு தப்புன்னு அடிச்சேன். அதனாலதான் இன்னைக்கு தப்பு தாளங்கள் உலகத்தில் பிறந்திருக்கிறது. என்ன தாளம்?
தப்பு தாளங்கள்.
தப்பு தாளங்கள். அந்த தப்பு தாளத்தை கண்ட என் தங்கை என் அண்ணன் நயன பாத்தியில் சொல்கிறார், காலை தூக்கி தானே ஆடக்கூடாது, என் புஜங்களையும் கைகால்களையும் ஆட்டி ஆடலாம் அல்லவா என்று புஜங்களையும் கைகால்களையும் ஆட்டி ஆடுகிற விதம் காண்க.
ஐயா புல்லாங்குழல் புடித்தவா வங்காளி மாயா. ஐயோ அண்ணா,
இப்பதான் கவனமா கேட்கணும். அதாவது அதான் ஏய் பார்வையாளர்கள் கவனமா கவனிக்கணும். உன்னையும் கேள்வி கேட்பேன். அதாவது என் தங்கையாகப்பட்டவள் தில்லியிலே புருஷ ஆடினாருன்னு சொல்லி பொண்டாட்டியும் காலை தூக்கி ஆடும்போது வேணாம்னு சொல்லிட்டேன். சாடியில அந்த சாடை கண்டு ஆடவில்லை. புஜங்களையும் கைகளையும் கால்களையும் ஆட்டி ஆடினாள். அப்படி ஆடும்போது ஆடை, அதாவது போட்டு கிடந்த ஆடை ஜாக்கெட்டு கிழிந்து விட்டது. அது எங்க கிழிஞ்சது? மாறு மேல. தப்பா நினைக்காதீங்க. அம்மா மாறு மேலே ஆடை கிழிந்து விட்டது என்பதற்கு பதிலாக நான் எப்படி சொல்றேன்? அம்மா மார்கழி, மாறு மேல கிழிந்ததுக்கு நான் சொல்றேன், அம்மா மாறு மேல கிழிந்திருக்குதுன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதனால அம்மா மார்கழி அப்படி என்று என் தங்கச்சி தெரிஞ்சுக்கிட்டோம். மாறு மேல ஆடை கிழிஞ்சு போச்சு அப்படி என்று என் வாயினால ஆடை கிழிந்தது மார்கழி என்று சொன்னேன். அதனால இந்த மார்கழி மாதம் பிறந்தது. அந்த கிழிந்த ஆடை என்ன செய்ய வேண்டும்? அம்மா தை, இந்த ஆடையை கொண்டு போய் தை என்று சொன்னேன். இப்படி தைப்பதா இருந்தாலும் இந்த ஆடை ஆடும் போது கிழிவதற்கு காரணம் என்ன? மாசு. மாசு என்றால் அழுக்கு. அந்த அழுக்கா இருந்ததுனால மாசி, மாசு பட்டு கிழிந்ததுனால மாசி மாதம். தைக்கிறது என்ன?
மாசி.
மாசி. அதனால இந்த ஆடை கிழிவதற்கு யார் யாருக்கு பங்கு? சிவனுக்கும் சக்திக்கும். அதனால சிவனுக்கு சக்திக்கு அம்மா பங்கு நீ, சிவனுக்கும் பங்கு உனக்கும் பங்கு நீ. அதனால மாசிக்கு அடுத்தது
எப்படி வருது?
பங்குனி.
பங்குனி மாதம் பிறக்கிறது. இருவருக்கும் பங்கு இருக்கிறதுனால பங்குனி. அதற்கு அடுத்தது அம்மா இந்த ஆடையோடு நடினம் புரியாத, இந்த ஆடையை கொண்டு போய் ஒரு சிற்றறையில் வை என்று சொன்னேன். அதனாலே சித்திரை மாதம் பிறக்கிறது. என்ன அறையில வைக்கணும்? சிற்றறையில் வை என்று சொன்னேன். அதனால் சித்திரை மாதம் பிறக்கிறது. சித்திரைக்கு அடுத்தது வைத்த ஆடையை தைக்கணுமல்ல, அதனால அவன் போய் இப்ப போய் தைக்கிறதுக்கு டைலருக்கு கொடுத்தா உடனே காசு கொடுங்குறோம். அதனால சித்திரைக்கு அடுத்தது அம்மா வை காசை நான் தைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறான். அன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து டைலர் ஊசி, அன்னைக்கு ஆணியில. அதனால சிற்றறையில் வைத்த ஆடையை தைக்க வேண்டும் என்றால் வை காசி நான் தைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அதனால வைகாசி மாதம், வைகாசி, அதனால வைகாசி மாதம் பிறக்கிறது. வைகாசி அடுத்தது காசு கொடுத்துட்டேன் தைச்சு கொடு, எதில் தப்ப அப்படின்னு கேட்கும் போது ஆணி, அதுல இன்னைக்கு ஊசி, அன்றைக்கு ஆணியில தைச்சதுனால ஆணி மாதம் பிறக்கிறது. ஏமா இப்படி கிழிந்திருக்கிறதே, எதனாலமா கிழிந்தது? நானும் சிவனும் ஆடி, என்னது? நானும் சிவனும் ஆடி, ஆடி கிழிந்ததுனால ஆடி மாதம் பிறக்கிறது.
கடைசி இதில் பாரு, கச்சிதமான வார்த்தை வருது. இன்னைக்கு தான் அந்த நாடகத்தையே பார்த்துருக்குறோம்.
ஆடி, ஆடிக்கு அடுத்து என்ன மாசம்? ஆவணி. ஆகட்டும் வெயினி நான் தைச்சு கொடுக்கிறேன், நீ ஒண்ணும் பயப்படாத, நான் தைச்சு கொடுக்கிறேன் அப்படி என்று சொன்னதுனால ஆவணி மாதம் பிறக்கிறது. சரி, இப்படி அழுக்கா இருக்கிறது, அதனால தில்லையிலே சிவனும் நானும் புரண்டு புரண்டு ஆடி புரட்டியாச்சு, ஆடையை கீழே உளுந்து. அதனால புரட்டாசி மாதம் பிறக்கிறது. என்ன மாதம்?
புரட்டி கீழே புரட்டியதுனால புரட்டாசி மாதம் பிறக்கிறது. புரட்டாசி மாதம் வந்தாலும் அம்மா நீ அவசரப்படுற, இப்ப எனக்கு வயிற்று பசிக்குது, ஐம்புலன்களுக்கும் பசி, அதனால ஐ பசி, முதல்ல என் பைசா பசியை தீர்த்திட்டு வரேன், அப்புறம் தைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஐப்பசி மாதம் பிறக்கிறது. முதல்ல என் 5 பஞ்சபூதங்களுக்கும் பசி, அதனால ஐப்பசி மாதம் பிறக்கிறது. ஐப்பசிக்கு அடுத்தது கார்த்திகை. கார்த்திகை மாதம் எதனால? அம்மா உனக்கு மட்டும் இல்ல, எத்தனை ஏழை எளியவர்கள், பணக்காரங்க, நல்லவங்க கெட்டவங்க எல்லாத்துக்கும் இது போன்ற ஆடைகள் எல்லாம் தைத்து காத்த கை இது. சாதாரணமா என்ன நினைக்காத. அதனால கார்த்திகை மாதம் பிறக்கிறது. அதனால மாதம் 12 மாதங்களும் என் தங்கையினுடைய மார்பின் மீது ஆடை கிழிந்ததின் காரணமாக 12 மாதங்கள் பிறப்பு என்ற நாடகமும் சொல்லலாம். 12 மாசம் பிறப்பு என்றும் சொல்லலாம். அதனால 12 மாதங்கள் பிறக்கிறது. இப்ப இதுல கேட்கிறாள் என் தங்கை, இதுல ஜெயித்தது யார், தோற்று போனது யார், யார் பெரியவர் ஏய் அப்படின்னு கேட்கும் போது நடுவராகப்பட்டவர் என்ன தீர்ப்பு வழங்குறார் தெரியுமா? அம்மா, தில்லியில நீ நடினம் புரிஞ்ச, அதனால என்னைக்கு என்ன இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான், அதனால சிவன் தான் ஜெயித்தார் என்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது. கோபம் வந்துருச்சு. அப்ப அப்படியா, இதோ தில்லியிலே நீ நடினம் புரிந்ததுனால சிவனோட ஆடினதுனால இன்று முதல் உனக்கு ஆடுகாலின்னு ஒரு பேரு. இந்த பாரு, ஒரு இடத்துல நிக்காத இப்படி ஆடிக்கிட்டு தெரியுதா, ஆடுகாலி முண்டை அப்படிங்கிறாங்க பாக்கல. அப்படி ஆடினதுனால ஒரு ஆம்பளை கூட சரியா ஆடினா கோபம் வருமா இல்லையா? அதனால ஆடுகாலி என்று பெயர் பார்வதிக்கு. அது மட்டுமல்ல, தேவரெல்லாம் தீர்ப்பு சிவனுக்கு ஜாதகமாக விளங்கி சொன்னதுனால, சிவனுக்கு சாதகமா சொன்னதுனால அவள் நான் இப்பொழுது சென்று தேவர் மூவர் எனக்கு அடிமையாக்கவில்லை என்றால் என் பெயர் பார்வதி அல்ல என்று ஓடுறான்.
ஜாதகம்
அப்ப அம்மா சிவங்கிட்ட தோத்து போய் ஓடுற, அதனால இன்று முதல் உனக்கு ஓடுகாலின்னு ஒரு பேரு. என்ன பேரு?
ஓடுகாலி.
ஓடுகாலி. எத்தனை பேர் வருது பாரு இதுல, எத்தனை அர்த்தங்கள். அதனால ஓடுகாலி என்று பார்வதி கோபித்து ஓடுகிற விதம் காண்க. சிவனே சிறந்தவர் உயர்ந்தவர்.
அதான் ஒரு ஜோரா சிவனே பெரியது கோபம்.
அதாவது சகல தேவர்களும் என்னை பார்த்து பணியவில்லை,
ஏய், இங்க கவனிங்க,
எனக்கு மரியாதை செலுத்தவில்லை.
வாயில பேசக்கூடாது.
அதனால சகல தேவர்களையும் இந்த உமா பார்வதியுடைய காலடியிலே பணிவதற்காக ஒரு அரக்கனை உண்டு செய்து சகல தேவரையும் சிறப்படிக்க வைக்கிறேன்.
அதாவது நல்ல கவனமா கேட்டுக்கங்க. எல்லாரும் ஆம்பளை பக்கம் பேசி தீர்ப்பு சிவனுக்கு சாதகமா போட்டாங்க. அப்படியா? உலகத்தை படைத்தது நான், சிவனை படைத்தது நான், கண்ணனை படைத்தது நான், விநாயகரை பிறக்க வைத்தது நான், உலக ஜீவராசிகள் உற்பத்தியானது என்னால. எல்லா தேவரும் என்ன மதிக்கல, எனக்குன்னு ஒரு திருநாள் இல்லை அப்படி என்று கோபத்தோடு நான் பெருத்ததொரு யாகம் செய்து அந்த யாகத்தின் பிரதிபலனாக ஒரு அரக்கனை உண்டாக்கி அந்த அரக்கனுக்கு யாராலும் அழிவில்லா வரங்களை கொடுத்து தேவர்களை சிறைபிடித்து எனக்கு அடிமையாக்கவில்லை என்றால் என் புருஷன் சிவனை சேர்த்தி எனக்கு அடிமையாக்கலாம். என் பேரு பார்வதி அல்ல, ஓடுகாலி அல்ல, ஆடுகாலி இல்ல.
கண்ணா, அதை ஆஃப் பண்ண சொல்லு கண்ணா. கண்ணா, அதை ஆஃப் பண்ண.
அப்படி என்று
கண்ணா, அதை ஆஃப் பண்ண சொல்லு.
கோபம் கொண்டு யாகம் செய்து யாகத்தின் வழியாக அரக்கனை பிறக்க வைக்கிற விதம் காண்க.